ஒரு குட்டி கதை. ஒரு காட்டுக்குள்ள 2 பூனை இருந்துச்சாமா. அந்த பூனைங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ள போய் ஒரு அப்பத்தை திருடி எடுத்துட்டு வந்துச்சாமா. அப்ப அந்த 2 பூனைகளுக்கும் ஒரு போட்டியாமா. இந்த அப்பத்தை சரிபாதியா போடணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துச்சுங்களாமா. உடனே அதில் ஒரு பூனை என்ன சொல்லிச்சான், அப்படின்னா நாம் யாரா ஒருத்தரை பஞ்சாயத்துக்கு நடுவில் வைப்போம், நம்ம குரங்கு ஐயா கிட்ட போய் சரிபாதியாக பிரித்து தர சொல்லுவோம் அப்படின்னு அந்த அப்பத்தை எடுத்துக்கிட்டு குரங்கு கிட்ட போச்சாமா. அந்த குரங்கு என்ன பண்ணுச்சாமா, ஒரு தராசை எடுத்துக்கிட்டு 2 அப்பத்தையும் சரிபாதி புட்டு தராசில் வைக்கும்போது ஒரு தராசு கீழே போச்சாமா. உடனே அந்த குரங்கு என்ன பண்ணுச்சான், கீழே இருந்த தராசுல இருந்த அப்பத்தை எடுத்து ஒரு கடி கடிச்சுதாமா. இந்த பக்கம் இருந்த அப்பம் கீழே போச்சாமா. இந்த பக்கம் இருந்த அப்பம் ஒரு கடி கடிச்சு மறுபடியும் இப்படி மாற்றி மாற்றி கடிச்சிக்கிட்டு இருந்துச்சாமா. இதை பார்த்த 2 பூனைகளும், ஐயையோ எங்கடா அப்பமே நமக்கு கிடைக்காதாட்டுக்குது, நாங்களே பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு மீதி இருக்கிற அப்பத்தை அந்த குரங்குகிட்ட கேட்டுச்சுங்களாமா. அதுக்கு குரங்கு என்ன சொல்லிச்சாமா, என்ன தானே பஞ்சாயத்து கூப்பிட்டீங்க, இது வரைக்கும் நான் பஞ்சாயத்து நடத்தி சரிபாதியாக பிரித்து தரலான்னு வேலை பார்த்தேன்ல, அந்த வேலைக்கான கூலி தான் இந்த மீதி அப்பம் அப்படின்னு அதையும் சாப்பிட்டுச்சாமா. இப்படி தாங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் வரும்போது ஒரு 2 பேத்துக்கு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, மூணாவதாக யாரையாவது ஒருத்தரை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றேன்னு கூப்பிட்டு மொத்தமாக அந்த வாழ்க்கையை முடிச்சு கட்டுற மாதிரியான சில வேலைகள் நடந்துருது. வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்துக்குங்க. மூணாவதாக யாராவது ஒருத்தர் வந்து உங்களை காப்பாற்றுவாங்க, உங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்தவங்க எல்லாரும் நல்லது செய்ய மாட்டாங்க, உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத மட்டும் தெள்ள தெளிவாக அறிவுன்னு ஒன்று இருந்தால் அதில் வச்சு நாம் புரிஞ்சுக்கணும். ஓகேங்க, அடுத்து ஒரு நல்ல கதையில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதி.